ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே நாங்களுமே நல்லாயிருக்கோம். எல்லோருக்குமே ரமதான் முபாரக். வீட்டில் எப்படி செஞ்சாலும் நோன்பு கஞ்சி பள்ளிவாசல் நோன்பு கஞ்சி மாதிரியே டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நோன்பு கஞ்சியை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பள்ளிவாசல் நோன்பு கஞ்சி மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக வீட்லேயே ரெடி பண்ணலாம். வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நோன்பு கஞ்சி செய்கிறதுக்கு நான் இப்போ பாஸ்மதி அரிசி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். கால் கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு கொண்டக்கடலை, கால் கப்பு பட்டாணி, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, நூற்றி ஐம்பது கிராம் மட்டன் அல்லது பீஃப், ஆறு கப்பு தண்ணீர் சேர்த்து வேகிறதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசியை நீங்கள் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி சேர்க்குறதுனால டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதனால நான் பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த அரிசி பருப்பு இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நல்லா கட்டி இல்லாமல் கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப்பு திக்கான தேங்காய் பால், தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கஞ்சி எப்படி தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் நேரத்துலேயே கெட்டியாயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாக இதுக்கு எட்டு கப்பு அளவு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நான் வேறு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுருக்கேன். இப்போது கஞ்சிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அரிசி பருப்பு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசி பருப்பை வேக வச்சுக்கலாம். நான் அரிசி பருப்பு வேக வச்சதுக்கு அப்புறமா தான் இப்போ தாளிப்பு கொடுத்துருக்கேன். இப்படி செய்கிறதுனால கஞ்சி நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போது தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதோட ரம்ப இலையும் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு கேரட், அதோட முருங்கை இலையும் வச்சுருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கஞ்சியில் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், சூப்பராக தேங்காய் பால் மணத்தோட நோன்பு கஞ்சி வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.